Now it has been handed over to the athletic captain of Ganga House. Now it is handed over to the athletic captain of Kaveri House. Now the athletic captain of Krishna House has got the chance to carry the Olympic torch. Finally, the Olympic torch is handed over to the school athletic captain, Master S. Hamilton and Miss S. Vishala.
தொடர்ந்து கல்லூரியின் விளையாட்டுத்துறை தலைவரால் சத்திய பிரமாணம் எடுக்கும் நிகழ்வு இடம்பெறும்.
Now it's time to swear. Master Hamilton, our school athletic captain of primary, will take the oath.
We promise that we will take part in the Act and Enjoy event, respecting the regulations which govern them, and with the desire to participate in the true spirit of sportsmanship for the honor of our college and for the glory of sports.
நன்றி. தொடர்ந்து எமது இன்றைய நிகழ்வின் பிரதம விருந்தினர் அவர்களால் இன்றைய நிகழ்வுகள் உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்படும்.
Now our chief guest will declare open the Act and Enjoy event of Mani Ladies College.
அனைவருக்கும் வணக்கம். 2025ஆம் ஆண்டுக்கான மானிப்பாய் மகளிர் கல்லூரியின் ஆரம்ப பிரிவு செயற்பட்டு மகிழ்வோம் நிகழ்வினை சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பித்து வைப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
பிரதம விருந்தினர் அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு இன்றைய ஆரம்ப நிகழ்வுகள் அனைத்தும் நிறைவு பெற்று உடனடியாக ஆரம்பமாக இருக்கின்றது விளையாட்டு நிகழ்வுகள். முதலாவதாக தரம் 1 பெண் மாணவிகள் கலந்து கொள்கின்ற வளையம் மாற்றும் நிகழ்வு. அதனைத் தொடர்ந்து தரம் 1 மற்றும் தரம் 2 ஆண் மாணவர்கள் கலந்து கொள்கின்ற பழம் பொறுக்குதல் நிகழ்வு. அதனைத் தொடர்ந்து தரம் 2 வீராங்கனைகள் கலந்து கொள்கின்ற அங்கு எமது சிறார்கள் மிக அழகாக தமது அணி வகுப்பு மரியாதையை வழங்கி இப்பொழுது தங்களது இல்லங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற இந்த கண்ணுக்கு விருந்தளிக்கின்ற இந்த நிகழ்வுகளை நாம் காண்பதில் மகிழ்வடைகின்றோம். இந்நிகழ்வுகளை தொடர்ந்து உடனடியாக ஆரம்பமாகின்றது தரம் 1 பெண் மாணவிகள் கலந்து கொள்கின்ற வளையம் மாற்றுதல் நிகழ்வு.
Let's move to the first event of today's event, that's exchanging rings by grade 1 students. And it will be continued with collecting fruits by grade 1 and 2 boys.
முதலாவது நிகழ்வாகிய தரம் 1 வீராங்கனைகள் கலந்து கொள்கின்ற வளையம் மாற்றுதல் நிகழ்வின் ஆரம்பிப்பாளராக எமது கல்லூரியின் சித்திரபாட ஆசிரியர் திருவாளர் டி முருகதாஸ் அவர்களும், தீர்ப்பாளராக எமது கல்லூரியின் உயிரியல் ஆசிரியர் ஆர் குகானந்தன் அவர்களும் இணைந்து கொள்கிறார்கள்.
The judges.